ஐய் Skyfall நின்று போ, பொறுமையாக போ. இந்த ஓட்டம் ஓடுறா கடைசியில் வருவார். இல்லை வரல, இன்னும் வரல, ஒரு திருச்சா வரல, நொண்டி அடிச்சுக்கு வர்றாங்க. இந்த ஓட்டம் ஓடிக்கிருக்கா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்னைக்கு Skyfall வந்துட்டாங்க. கொலையாக கொல்ல போகிறான். தெனாவட்டம் இன்றைக்கி லீவ் விட்டாச்சு. அவள் ரொம்ப அன்றைக்கி நேற்று ரொம்ப ஒரு மாதிரி கால் இருந்தா நான் அவளை மாற்றிட்டு இவளை கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி இவ நான் கொலையாக கொல்ல போகிறான். வந்ததுலேருந்து அப்படியே செந்தட்டியை ராவிக்கு இருக்காங்க. செந்தட்டி இருக்குது, ஆனால் கொசு கட்டி ஒருத்தனை பிச்சுக்கு இருக்குது. நம்ம சின்ன குதிரை, பெரிய குதிரை, எங்கே இரட்டை சுழி, இரட்டை சுழி அந்த இருக்கா, ஒரு இரட்டை சுழி இந்த இருக்கா. நம்ம வெள்ளையா, ஏய் ஊமிச்சி மானே, ஊமிச்சி மானே வாடா. அது நல்லா அப்படியே ரோடு பிடிச்சி விளாண்டுருக்கேன். இன்றைக்கி ஒரு நாள் கொடுக்குறேன். தென்னாவட்டு, அப்புறம் வேறு யார், வரி குதிரை, நம்ம மூலிக்குட்டி, கபாலி, அது போக இன்னொரு ஆள் யாருன்னா கருவாசி, மைக் செட் கருவாசியா வீட்டில் விட்டாச்சு. என்ன சூர்யா, சூர்யா அவன் பார்த்துக்கிருக்கானே மூச்சுடான். ரெண்டு சிலை, ஏ ரெண்டு சிலை நண்பர் வாய் சிலை எப்படி இருக்கா? ரெண்டு சிலை, ஏ பெரிய குதிரை, பெரிய குதிரை, சண்டை விடாத, சண்டை விடாதா. என்ன சூர்யா உமா நண்டே வாங்க போவோம். அவன் அங்கே பேர் ரொம்ப சிங்கத்தை அடைச்சதுனால போட்டிருந்தோம். இன்றைக்கி வெளியில் வந்து புகுது விளாண்டுக்கு இருக்கு. என்ன உனக்கு வேணுமா? தானே வார்த்தை. இங்கே வந்தால் நீங்கள் நெத்துக்க, இப்போ நீங்கள் நெத்துக்க கம்சிக்கமாக இருக்கு. ரெண்டு சிலை, ரெண்டு சிலை. முள்ள இந்த பக்கம் ஈரம் இல்லாமல் இருக்குது, இந்த பக்கம் தான் ஈரம் இருக்குது. அதனால் ஓரத்தில் வாங்க. நீ வேணாடா ஏழை நெத்தலை இல்லைடா, விட்றா விட்றா பாரு விட்றா. ஏன் ஒரு தடவை நான் கொடுத்தா விட்டு வாங்கடா வாங்கடா போங்கடா. நெத்து அப்புறம் கொடுக்குறேன்டா, வாங்கடா வாடா வாடா, அங்கிட்டு வாடா அங்கிட்டு வாடா. Skyfall இந்தா, Skyfall இந்தா. இப்போ பாரு அப்படியே ரவுண்டு கட்டுறா. என்ன இந்த Skyfallக்கு ஒரு காம்பு என்றைக்குமே இல்லாமல் இந்த வட்டம் ஏழாவது ஈத்து ஈன போகிறா. 7 8 ஈத்துக்கு மேலே இருக்குது. ஒரு காம்பு பால் இறக்கியிருக்கா, ஒரு காம்பு பால் இறக்காமல் சோடையாக இருக்குது. இது என்னன்னு தெரில. இதுக்கு மருந்து வேறு ரெடி பண்ணணும். இந்த 2 நாள் இப்படி தாங்க இருக்குது. இந்த வட்டம் தித்தி செடி அவ்வளோ வளரலைங்க. ஒரு பக்கம் நல்லா வளர்ந்துருக்கு, அந்த பக்கம் ஒரு பக்கம் வளரல. இதெல்லாம் அவ்வளோ, அதோட ஹைட்டு அவ்வளோதான். என்னன்னு தெரில, வளராமலே போச்சு. வாறு ஓட்டமாக ஓடுறாங்க. அந்த கொசு கட்டிக்குது போல திட்டுக்குள்ளே வந்ததுக்கு அதுக்கும் நான் ஓட்டம் ஓடுறாங்க. அத்தி ஓடுங்கடா ஓடுங்கடா. பெருசா பார்த்து வா, நீ தான் கடைசி. இவளுக்கோ ரொம்ப வந்துருச்சு. உங்கள் அம்மா வீட்டு தெனாவட்டில் வீட்டில் இருக்க கத்திட்டு அவள் வீடு வரமாட்டேன்டு ரொம்ப பிடிச்சி வந்தேன் இவளை. பார்ப்போம் நாளைக்கு இவ்வளோ லீவ் கொடுத்துட வேண்டியதான். நாளைக்கு இவளுக்கு மெடிக்கல் லீவ் ஆயிரும். வந்துட்டான். எங்கேயோ போனாங்க, வயக்காடுக்கு போயிட்டாங்க. ஆத்தி தண்ணிக்குள்ளே இழுத்து போயிடுச்சு நம்ம நடுத்தரு நண்டு. வரங்க அங்கிட்டு தண்ணிடா, அங்கிட்டு திரும்புடா. இந்த பக்கம் சால்கட் இருந்தால் ஓடி போயிடலாம். தப்பு தப்பு, ஒருத்தனை ஜம்ப் பண்ணு. தப்பு. என்னங்கடா தப்ப மாட்டாங்க. தப்புடா இருக்கே அப்படி தப்புடா அப்படிடா அப்படிடா தப்புடா. மைக்கேல் மண்டையா நம்ம நண்பன் நண்பா பார்க்கிறான். என்ன ஆள் அவ்வளோ இருக்குமா? குடி தண்ணி குடிக்கிறியா? அட பாவிலா. இங்கிட்டு கச்சா இங்கிட்டு வா. தப்புடா என்னடா தவளை முடியா பா பா பா. என்ன நின்ட்டீங்க, வரலையா நீங்கள்? என்ன தப்பு அப்படி தப்பு. ஏ ரெட்டை சிலை உடியா, ரெட்டை சிலை ரெட்டை சிலை தவ மாட்டான். எங்கே தவ போகிறா? தப்பு. ஆ ஆ ஆ நீ என்னத்த எல்லாம் நல்லா வாங்கடா, அங்கிட்டு போய் மேய்டா. முடியா வாங்க போவோம். எங்கிட்ட போகிறாங்களே. அடேங்கப்பா, எல்லாம் நிறைய அரிசி குலை இருக்குங்க. ஈரமும் இல்லாமல் இருக்குது, அரிசி குலையாக இருக்குது. தின்னுட்டு கொஞ்சம் தின்றாங்க. இந்த சிறுவாண்டுகளாக நுப்பாட்டி திங்க வைப்போம். அதுக்குள்ளே இருந்தாரு கச்சா கிளம்பிட்டா. நே பலூன் எங்கே வர? நில் நில்லு. என்ன தாயும் பிள்ளையும் மேயாமல் இருக்கீங்க? அரிசி குலை வேணாமா? ரெண்டு பேரும் என்ன அதில் காலம் தூக்கத்திலே இருக்கோம், ஒரு மாதிரி மந்தமாக இருக்கீங்க. என்னாச்சு?
ரெண்டு பேரும் அசம் போட மாட்டேன்றீங்க. ஆனால் காதெல்லாம் நல்லா சுடுது. சில நேரத்துல தூக்கத்திலே இருப்பீங்களோ? ஆ குட்டியம்மா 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 என்ன? ஒரு நண்பர் கேட்டார், ஸ்கைஃபாலை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுண்டு. ஸ்கைஃபாலு எப்படி இருக்காங்க பார்த்தியா? இன்னும் பவர் குறையல. இப்போ குறைவாளா? இப்போ இருக்கா வேட்டிருக்கே. வந்தோடனே டபக்குன்னு ஒரு மிளகா காட்டுக்குள்ளே பூந்துட்டாங்க. மொத்தம் அவளு உள்ளே போகிறா. என்னமோ நம்ம காடு தான் உள்ளே போய் அவ கடிக்க போகிறா. வந்தோடனே ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணுறாப்பா. சரி ஸ்கைஃபால் வந்துட்டா. ஓ ஃப்ரெண்டு தென்னாவிட்டு இன்னைக்கு லீவு. ஃப்ரெண்டை தேடாமல் இருக்கா, இல்லாட்டி கத்திருவாளே உமிச்சி. இன்னும் ஸ்கைஃபால் முட்டுவாங்க, இன்னும் எல்லாத்தையும் ஓட விட்டுருவா. இன்னைக்கு எல்லா பேரும் ஓட தாண்டி போகிறீங்க. பெரிய அமைச்சரும் படுத்துட்டு என்னத்தில் நேற்று நல்லா படுத்து தூங்கிட்டேன் மேயாமல். அப்புறம் சாயந்தரம் மேய்ஞ்சேன். இப்பயும் வந்துங்க மாதிரி மட்டும் புள்ள இந்த கால் வேதனை தாங்க முடியல. இவன் லீவு இத்தனை நாள் லீவில் இருந்தாலும் சரி கூட்டு வந்தேன். ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு கூட ஆகலை பயம் உள்ள மறுபடியும் கால் வலிக்குது. என்ன செய்யன்னு தெரில. மருந்து போட்டாலும் வருதுங்க. நான் அக்கா தங்கச்சி நீங்களும் மேய போலையா? உங்கள் அம்மா வரலன்னு ரொம்ப சோகத்தில் இருக்கா. அவங்க அண்ணன் இருக்கேன், அவன் ரெக்கி பண்ணிட்டேன் பாட்டு தெரியும். அவன் கூட போய் தெரியும். வா கச்சா. உங்கள் அம்மா அதெல்லாம் கண்டுக்கல. கச்சாலாம் எதுவும் கண்டுக்கிற மாட்டேன்றான். உங்கள் அம்மா வந்தன்னா பிள்ளை வந்தன்னா நம்ம வாடு பௌத்து நம்ப வேண்டிதான். ரெட்டை சில்லி வந்திருக்காடி இன்னைக்கு. ரெட்டை சில்லியோட கத்த விட போறா கச்சா. பூச்சை உங்கள் அம்மா வரல வரல கத்திக்கிந்தேல. பூச்சை பூச்சி பேச்சை கத்துறா. உங்கள் அம்மா போல முட்டுறாங்க இவ்வளோ வரிக்கோத்திரியா. ஆனால் வரிக்கோத்திரியா வீட்டில் விட்டு வந்தாச்சு. என்ன முட்டு முட்டுறா. குட்டி போட்ட பின்னாடி ரெண்டு பேர்த்தையும் பறக்க விட போறா. காற்றை முட்டு தூக்கிடுவாடி பூச்சை காக்கா பூச்சை. இதை திண்டு வகுத்து நப்பி நீ வளர்ந்து பிள்ளை பத்து பேர் வச்சு பேரம்பத்தி ஆக போகிற நீ. இந்த ஒரு கோலண்டு பாரு எப்படி பிடிச்சி கடிக்கிறா பாரு. ஆத்தே பூச்சை பூச்சி காக்கா பூச்சி. பாருங்க பழைய பாதை புல்லாம் அப்படியே முள் பொத்தி வளர்ந்துருச்சுங்க. பழைய பாதை மாதிரியாவா தெரியுது. இந்த பாதையில் போகணும். அண்ணா ஓடியா வா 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 ஓடியா பாதையாக பார்த்து ஓடியா வாங்க. இந்த பக்கம் தண்ணி இல்லாமல் இருக்குது. அங்கிட்ட எப்படி இருக்குன்னு தெரியல. இது மட்டும் வெளியேற்றோம்னா நம்ம அப்படியே அந்த பக்கம் போயிடலாம். அங்கே ஈரம் தெரியும். எங்கிட்டு பார்த்தாலும் சரி தான். ஓ அங்கிட்டலாம் போகாத, அதெல்லாம் ரொம்ப தண்ணி. இங்கிட்டு வாங்க. என்ன உங்கள் அம்மா காணோமா? தாத்தே உங்கள் அம்மா காணோமா? தூ தூ அம்மா போச்சே தூ அத்து அம்மா காணாம போச்சே. உங்கள் அம்மா கடத்தி போயிட்டாங்க. அத்து வருவா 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 பின்னாடி வருவா. ஸ்கைஃபால் கூட வருவா. ஸ்கைஃபாலு நீ வந்துட்ட. ஆனால் அங்கே காணமே. பெரியாடா விட்டுட்டு வந்துட்டியா? காணமே. அதை கூட்டவே எல்லாம் வந்துச்சு. அதை காணோம். திண்டுக்கு இருக்கா? இன்னும் வரல. நண்டு வரால. இந்தா நண்டுக்கு பின்னாடி வருதுல நண்டு. அந்த ரெண்டு பேரும் ஒன்றா இன்னொன்று பின்னாடி இன்னும் நிறையா வராங்களே. திருசா ஆமாம் பெரிய வரணும். இந்த சேருங்க அங்கிட்டு போனால் சரி. இது கொஞ்சம் சேருக்குன்னு பார்த்தேன். நான் அப்படியே மேட்டு கைத்திர வேண்டி தான், கெராப்பா கைத்திர வேண்டி தான். இன்றைக்கி வயக்காட்டுலாம் போனால் மருந்து அடிக்கிறாங்க. எல்லாம் சத்தம் கேட்குது. உங்களுக்கு சத்தம் கேட்குதா? இது மருந்து அடிக்க சத்தம் கேட்குது. இங்கிட்டு கேட்குது வயக்காடு நம்ம மேயிற இடம். இங்கிட்டு நம்ம ஊர் வயக்காடு பக்கம் சத்தம் கேட்குது. இங்கிட்டு ஒரு நெல் காடு இந்த இங்கே நான் பக்கத்தில் இருக்குது. இதுவும் மருந்து அடித்தாங்க இப்போ தான். எல்லாம் இன்றைக்கி வெயில் அடிக்கிறதுனால எல்லாம் ஒரு மருந்து அடிச்சுக்கிருக்காங்க. நம்ம அங்கிட்டு போகக்கூடாது. நம்ம இங்கிட்டே இன்றைக்கி போவோம். நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஆ அது ஓடி போச்சு பலூன் எல்லாம் எங்கேயோ போயிடுச்சுங்க. அங்கே போயிடுச்சு. எங்கெங்கே போயிட்டீங்க? அந்த மரத்தை ஓடி போச்சுங்க.
பலூனு வேறு யாரு இன்னும் ஏகப்பட்ட ஆடு ஓடி போச்சு. எங்கேருந்து எங்கே வந்துருச்சுங்க கண்ணு அசரக்குள்ளே நெத்து இந்த மாரி நெத்துமா ஒவ்வொரு மரத்து மரத்துக்கு ஓடுவாங்க. நெத்து இருக்கிறனால காற்றுக்கு விழுக விழுக ஓட போகுது. பலூனே காலங்காத்தால நீ கத்த விட்டேல சந்தோஷம் தானே. நான் அவங்கெல்லாம் வராங்களான்னு தெரில. காலங்காத்தால கத்த விட்டுருச்சு. இந்த வருது எல்லாம் வந்துட்டாங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்க எல்லாரும். வாங்கடா வாடா ஒன்றா வாங்க வா முடியா வா. எல்லாரும் அமைதியாக மேய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு பாலாட்டம் குளம் இருக்குது. அதை எப்பயுமே கொஞ்சம் பச்சையாக தின்னல, அது கொஞ்சம் காஞ்சிருச்சு போல வெயில் அடிக்க. அதான் நல்லா நம்ம ஸ்கைப்பாலாம் தின்றா ஒரு இந்த தின்றாளா தின்றுக்கு இருக்கதா அந்த குளத்தை தின்றாங்க. இது நல்லா பாலாட்டம் குளம். இதை பாருங்க, கிள்ளி விட்டா பால் மாதிரி வரும். வருதா எப்படி இருக்குது? இது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பயவில்லைங்க. அதனால் தின்றாங்க. இல்லையே கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் தின்ட்டாங்கன்னா அப்படியே இன்னைக்கு ஃபுல்லாக காஞ்ச புல்லு கராப்பு தாங்க. சாயந்தரம் வந்து இங்கிட்ட அரிசி குலைக்கு விட்டுக்குருவோம். ஏன்னா அங்கிட்டு சுற்றி எல்லாம் மருந்து அடிக்கிறாங்க. கொஞ்சம் காற்று வாடகைக்கு சேராது, குட்டி வாப்புன்னு வந்துடும். அதனால் அங்கிட்டே கொண்டு போவோம். நம்ம எங்கே போகிறீங்க? வந்தோடனே அலசுறீங்களே வந்து அப்படியே கம்மாயாக அலசி சுற்றி காட்டுவேன் நீ மட்டும். இந்த இப்போ தான் பெரியவன் உன்னை பையாப்பிலே வந்துட்டான். அங்கேருந்தியான் அப்படியே பையாப்பிலே நடந்து நடந்து வந்துட்டான். ரெட்டு சொல்லி ரெட்டு சொல்லி எங்கே அவனை வரல, நாங்கள் விட்டு வந்துட்டியா? எங்கே விட்டு வந்துட்டான் அவனை? மண்டையை பாரு, நல்லா மண்டையில் சடை போடலாம் போல. அந்த அளவுக்கு இது கொம்பு காணுமே, கொம்பு வளர்ந்துச்சா? ரெட்டு சொல்லி எங்கே அவனை காணுமே? அவன் அங்கிட்டு இருக்கானா? அந்த மெய்ரியா இன்ட்ரெஸ்ட்டாக மெய்ரியான் பையன் உள்ள. அவன்றா அரிசி கொலை தின்றியா? ஆ என்ன பண்ணுற? அரிசி கொலை தின்றியா? அங்கே வரேன் பாலாட்டம் கொலையாக தின்றியாம்பா. தின்றா தின்றா இந்த அரிசி கொலை தின்றா அரிசி கொலையா? கறியா அரிசி கொலைண்டா அவனை பல்லு முளைக்காததுக்கு நல்லா இருக்கான். கறியா அப்படி கறி. இங்கே நம்ம பெரிய குதிரை கொடுப்போம். பெரிய குதிரை தான் பேச்ச கேப்பா. பெரிய குதிரை இந்தா, பெரிய குதிரை இந்தா. இந்த சின்ன குதிரை நீ ஏதாவது வேணுமா? இந்தா நீ தின்னு. இங்கே நான் மண்டையில் இல்லை நூலா மண்டையாக வச்சுருக்க, நல்லா இருக்கா? உனக்கு வேணுமா? அரிசி கொலை வேணுமா? இரு வரேன். எங்கனையா இருந்துச்சு அரிசி கொலை. இந்தா இருக்கு, இந்தா இங்கே இருக்கா, இந்தா இந்தா விடு விடு, அப்புறமேல் பால் குடி. இந்தா அரிசி கொலை தின்னு, சரியா போ போ. ஆ அவள் போயிட்டா, அவள் ஓடி போயிட்டா. அவள் கச்சா எங்கேயோ போயிட்டா. எல்லாம் பையா மேடுக்கு வந்தாச்சு வா. ஆனால் கால் கொஞ்சம் இதுனா ஈரம் இருக்காது. இங்கே ஒருத்தன் படுத்து கிடைக்க அவனால் முடியல, நல்லா படுத்துட்டான். அவனை நாளைக்கு வீட்டில் போட்டுற வேண்டிய சம்பளம் ரொம்ப முடியாப்புல இருக்கான். நடந்து வந்துட்டியா? அப்படியே முடியாப்புல வர்றான். சாமா நான் வீட்டில் விடாமட்டேன். சரி விடு, இன்றைக்கி ஒரு நாவா, நாளைக்கு நீ வீட்டில் இருக்கேன். ரொம்ப முடியாப்புல கால் வலிக்குது போல். ரெண்டு கால் வந்துருச்சுங்க. நம்ம அந்த கன்னி மூலி குட்டிக்கு மாதிரி ரொம்ப வந்துருச்சு. நண்பா மைக்கிளே, இவங்க அண்ணன், இவன் தம்பி. இந்த மைக்கிளே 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 மைக்கிளு எங்கடா அவனா? எங்கடா சூர்யாவா? எங்கே அவனா காணமே? உன் கூட திரிவானே ரிக்கி பாண்டியா வேற காணமே. இங்கிட்ட ஒரு 3 மரம் இருக்குது. என்ன வாகை மரம் மாதிரின்னு தெரியுது. வாகை என்னன்னு தெரில. நல்ல ஹீட்டு, சரியான ஹீட்டில் வளர்த்து போயிருச்சுங்க. வாகை மாதிரி தான் தெரியுது, பார்த்தா அப்படி தெரியுது. மூணுமே தனித்தனியாக இருக்குது. ஒரு இதெல்லாம் இது ஒரு தூரு, இது ஒரு தூரு போல் தனித்தனியாக வளர்ந்துருக்கு. அது மாதிரி தான் தெரியுது. நல்லா ஹைட்டாக வளர்ந்து வச்சு. இந்த தூருக்குள்ளே தான் நல்லா கொடி கொடியாக இருக்குது. வேறு எங்கேயும் போகாமல் இங்கனே நின்று மேய்ஞ்சா நல்லா இருக்கும். இவங்க ஓடுவாங்க. ஒருத்தனை ஒருத்தன் முந்திக்கிட்டா ஓடுது. எவனாவது நிற்கிறாங்களா? பெரிய சார் அவன் நல்லாவே கூடவே வரையான், என் கூடவே வரையான். எங்கேயும் போகாத, கொஞ்ச நேரம் நல்லா படுத்துக்கோ, நான் ரெஸ்ட் எடுத்து கூட மயிரா. இவங்க எல்லாம் சவுக்கையை நோக்கி தாங்க போகிறாங்க. நேராக அங்கே தான் ஓடுறாங்க பயவில்லைங்க. அங்கிட்டு இந்த ஓரத்தில் இப்போ நல்லா புல் வளர்ந்துச்சு சவுக்கையை ஒட்டி, அதுக்கு தான் அந்த ஓட்டம் ஓடுறாங்க. தண்ணி வச்சு வச்சு பார்த்தியா, கொஞ்ச நேரம் ஒரு வாரம் பார்த்தா என்ன காஞ்சி கருவாடா போச்சு இந்த இடம். அங்கே இருந்துச்சு தண்ணி அப்படியே குறைஞ்சி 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 இங்கே வந்துச்சு. ஒரு ஆட தண்ணி சுத்தமாக நீட்டாக இருக்குது. நம்ம இங்கே கையை கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு தான் நல்லா தோதான இடம். கையை வச்சுருவோம், போய் கையை கழிக்கிற வேண்டிதான். நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. தண்ணி கலர் அழகாக இருக்குது. சின்ன தண்ணி. நம்ம பசங்க இந்த தண்ணியை குடிக்க மாட்டாங்க. இந்த தண்ணியை விட்டுட்டு இந்த அங்கிட்டு ஒரு கிடங்குல மண்டி தண்ணியை போய் குடிச்சிருப்பாங்க. இன்னும் இன்னைக்கு நாளைக்குள்ளே வற்றி போகுங்க. சீக்கிரம் வற்றி போகும். என்ன பால் பசி, இந்தா இந்தா ரெண்டு சொல்லி இந்தா இந்தா இங்கே வரு. என்னடா ரிக்கிமா ரிக்கி பாண்டி ரிக்கி பாண்டி இங்கே வாடா. என்ன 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 தண்ணி குடிக்கிறியா? அந்த குழு குழுன்னு தண்ணியை தண்ணி வர அங்கே ஒரு குழு தண்ணி குடிச்சா குடிக்கலையா நீ? தண்ணி வேணாமா? தண்ணி குடிச்சிட்டியா நீ? தண்ணி வேணாமா? சரி நல்லா இரு, அவ வருவா. இந்த எங்கிட்டா சுற்றி போயிட்டு வருவா. அந்த அங்கிட்டு தான் இருப்பாள். இங்கே வந்தாலே போதுமே, எல்லாம் நல்லா பாய விரிச்சு படுத்துருவாங்க. ரொலைச்சே நான் தூங்க போறியா? படுக்கிற இடம் தெரியா? பார்த்தாலே தெரியுது. மொட்டை வெயில படுக்கிற ஒரே ஆள் தானே மைக்கேலே. ஏன்டா மொத்த ஆள் சாப்பிட்றதுல, தண்ணி குடிக்கிறதுல, தூங்குறதுல மைக்கேல் மண்பை என் நண்பை மைக்கேல் நண்பா நண்பா என்ன நண்பா நல்லா தூங்குற நண்பா. இப்போ அந்த பக்கம் போ, அந்த சவுக்கை ஒட்டி போ. அங்கிட்டு நல்லா புல் கிடக்குங்க. அங்கிட்டுனா கூட சவுக்குள்ளே இறங்க மாட்டாங்க. ஆனால் நல்ல செந்தட்டி இருக்குது, இவளுக்கு பிடிச்ச செந்தட்டி. நல்லா திங்கலாம் போ. இன்றைக்கி தெனா விட்டு வரல, தெனா விட்டு வந்தால் உனக்கு தெனா விட்டு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். திரிசா, இந்த மண் கலரும் உன் கலரும் ஒன்றா இருக்குது திரிசா. உங்கள் அம்மா மிஸ் பண்ணுறியா? உங்கள் அம்மா நாளைக்கு வருவா. நாளைக்கு நீ லீவ் போட்டாலும் போடலாம். இவ்வளோ அப்படியே உங்கள் அம்மா வரோம் கத்துற, இவ்வளோ கத்துறமா எங்கள் அம்மாவை விட்டு விட்டுட்டு வந்துட்டனே, அம்மாவை காணமேன்ற. திரிசா ரொம்ப வாசம் தான் வச்சிருக்கடி. ஆனால் உங்கள் அம்மா காதை பிடிச்சி தூக்கிடுவா, மோசமானவ. குட்டி போட்டானே உனக்கெல்லாம் எத்தனை முட்டு இருக்கும், கிட்ட விட மாட்டேன் உன்னெல்லாம். வந்து நின்ட்டாங்க ஒரு கரெக்டாக நின்ட்டாங்க. அவன் நல்லா செந்தட்டி எல்லா கொலையும் இருக்குங்க, அதனால் நட்டாங்க. இந்த சப்பாத்தி கல்லு பக்கம் வந்தாலே போதும் தான் இருக்குது. இந்த ஓரத்தில் நல்லா புல்லுங்கிட்டு இருக்குது. இதுக்கு மழை பெஞ்சாலும் ரைட்டு, வெயில் அடித்தாலும் ஒரே மாதிரி பச்சையாக தான் இருக்குது. என்ன கையில் குத்துனா தாங்க அரிக்குதுங்க. இது ஒரு அரை மணி நேரம் மோசமாக இருக்குங்க. அத்திந்தா நல்லா வலிக்குது, ஒரு மாதிரி அரிச்சிக்கிட்டே இருக்கு கையெல்லாம். இது ஒரு அதான் விஷமாயிடுச்சு போல. பல நாள் அப்படியே இதாக இருந்தனால அப்படியே விஷமாக போச்சா என்னன்னு தெரில. இல்லை சப்பாத்தி கல்லையோட குணமே அப்படித்தானு தெரில. வெள்ளாடு புத்தியை காட்டுறீங்க வச்சா பழுனே. கீழே ரெம்புட்டு புல்லு கிடக்கா திங்காம வாருங்க. எல்லாம் வளர்ந்தா போயிட்டா பாரு திருட்டி. அவன் மட்டும் பெசலாக போய் ஸ்கைஃபாலு ஸ்கைஃபாலு இந்த மைக்கிளே நீ அதை விடடா, நீ மோசமான பயவல்டா. ரெண்டு பேரும் அப்படித்தானே போகிறீங்க. இல்லை ஸ்கைஃபாலே ஸ்கைஃபாலே உன் வேலையை காட்டாச்சியா? ஓடு ஸ்கைஃபாலே, ஓடு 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 அங்கே போ. ஏய் விடு பூச்சே, அவளை முட்டாத. நான் முட்டுறாளா? அவ கிட்ட போய் தின்னாத. பல்லு முளைச்சிச்சா கரையை கடிக்க விருட்டு விட்டு நெழுக்கிறியே. இழுப்பா வருந்தா விருட்டு விருட்டு நெழுப்பா. இங்கே இழுவு பூச்சை ரெட்டு சொல்லி கடி. விருட்டு விருட்டுண்டு பல்லு இன்னும் முளைக்கல வலிக்கு, நல்லா கெடா பல்லு முளைக்கல. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பழைய ஓடையில் தண்ணிக்குள்ளே இறங்க முடியல, அங்கே வந்துட்டாங்க. அங்கே சுற்றி இங்கே வந்தாச்சு, இந்த மூளைக்கு வந்தாச்சு. இங்கே நான் போய் அங்கே தண்ணி குடிக்க விட்டு அப்படியே இவங்க இதிலே ரவுண்டாக போடுவோம். அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதுனா அரிசி குளம் இருக்கும் தான், அந்த மூளை வரைக்கும் போனால் கொஞ்சம் வெயிலே அடிக்காது, நல்லா நிழல் இருக்கும், புல் இருக்குந்தா அங்கே போகணும். ஆனால் அந்த பக்கம் விஷ புல் இருக்கும். இருந்தாலும் அந்த பக்கம் தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப உள்ளே போக முடியாது. நான் இங்கிட்ட போது தண்ணிக்கு விட்டுருவோம். ரெண்டே தான் ரெண்டு நல்லா முத்தின மஞ்சள் உனக்கு வேணுமா? என்னம்மா? ஆ தின்னாதான் திம்பே. நீ தட்டி விட்டுருக்கேன் பாரு, கீழே நிறையா கிடக்கும். முடியா வாங்க, தின்றால் தின்னலாம் மஞ்சள் தீ. இவங்களை அப்படியே இங்கேருந்து அப்படியே நான் தின்ன விட்டால் தான் கொண்டு போக முடியும் தண்ணிக்கிட்ட. இல்லாட்டி வர மாட்டாங்க பயவில்லைங்க. அவர் முழுங்கிட்டா அவர் கரு கரு கருக்கு முழுங்கிட்டா அவர். என்ன நண்டே யாரும் கேட்க மாட்டேன் நண்டே. என்ன நண்டே உனக்கு பிடிச்ச இடத்துக்கு வந்தாச்சு, நீ வாட்டுங்கன்னே ஆள்கிட்ட போடு, இதே சுற்று. நான் வந்தாச்சு இந்த இடத்துக்கு. இங்கே இந்த வந்து நல்லா வட்டம், ஒரு வட்டம் தண்ணி வரைக்கும் முட்டலாம். தண்ணி இன்னும் போகணுன்னா இன்னும் ஒரு 100 மீட்ரு 200 மீட்டர்கிட்ட வரும். 100 மீட்ரு வரும், அவ்வளோதான் இருக்கும். நல்லா புல் கிடக்கு, எங்கேயும் சுற்றுங்க, தண்ணி குடிக்கலாம், மேய்ச்சிக்கு தண்ணியை குடிச்சிக்க. எல்லோரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. Skyfall வந்துருச்சு. ஆமாம், Skyfall படுத்துருச்சு. பதம் ரெஸ்ட் எடுக்குது. நிழலில் படுக்க வேண்டியதானே, வெயில் கம்மியாக அடிக்கிறதுனால அப்படி படுத்துட்டியா? Skyfall வெயிலில் படுக்காத, ஏற்கனவே நீ சனையாக இருக்க. வேறு காம்பில் பேர் ஒரு காம்பு பால் இறக்குது, ஒரு காம்பில் பால் இல்லை. இது என்ன மருந்து யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். இதுக்கு மருந்து ஒன்று இருக்குது, அதை ரெடி பண்ணது வர திடீர்னு 2 நாள் ஆயிடுச்சு. நீ வெயிலில் வெயிலில் படுக்க, எந்திரி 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 எந்திரி. ஓய் திருசா நீ தானா? ஏ வெயிலில் வெயிலில் படுத்துக்கிறே. ஆ வெயிலே படுத்துக்கிறீங்க என்ன? எந்திரி எந்திரிச்சு அந்த மரத்துக்குள்ளே போய் பட. வர அந்த அங்கெல்லாம் படுத்துட்டாங்க. குட்டியம்மா குட்டியம்மா என்ன ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி ஏதாவது பேச விட மாட்டாங்கன்றா. பால் நான் குடிக்க விட்டாலும் குடிக்க விடல, ஓடி போயிட்டா. அவனை பார்த்தோன்னே ஓடி போயிட்டா. என்ன என்ன நெத்து இல்லையா? அத்தை வயசான முட்டாத விடு, சின்ன பிள்ளை நீ வாடு முட்டி விடாத. நீ இருக்க பயவில் கொம்புக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் முட்டி தள்ளுங்க. என்ன இது வேணுமா? வேறு சண்டை விட்டாங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேருக்கு எங்கேனாலும் சூர்யா நீ உங்களுக்கு ஏய் இருங்கடா, அப்புறம் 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 பேசி தீர்த்துக்கலாம் விட்றா, சொத்தை பிரிச்சு விட்டலாம். என்ன கவலைப்படாதா, அவன் சொத்தை பிரிச்சிருவான், அவனும் சொத்தை பிரிச்சிருவான். ஒரு ஏத்தே விட்றா, அவன் சென்னையாக இருக்காடா, மழை ஏறாதா விட்றா. போமடா குட்டியம்மா உனக்கு கொடுத்தேன் பாரு, இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, அப்புறமேல் தர்றேன். என்ன குட்டியம்மா பார்க்குறா ஒரு குட்டி சட்டி குட்டியம்மா, உனக்கும் கண்ணு மைக்கு தான் கொடுத்தேன். சரி வரா, அவங்க எல்லாம் போட்டும். Skyfall கஷ்டப்படாத இரு, வர்றேன் வர்றேன் வர்றேன். இழுத்துட்டியா? இழுத்துட்டா. கெட்டிக்காரி எப்படிலாம் இழுத்துருவா பாரு. இரு பாரு இரு பாரு, இந்த இரு வர்றேன். நல்லா நல்லா செந்தட்டி நிறையா இருக்குது, அரிக்குது கையெல்லாம் தான். யாருக்கு செந்தட்டி வேணாம் தும்பியா தரமா நீ தும்ப அப்படி திங்க நான் தான் புள்ள. இந்த வர்றேன் இரு வர்றேன். ஏ வரல மாட்டா இந்தா நீ தின்றா அரிக்கிட்ட மூக்கில் அரிக்கிட்ட நீ அரிக்கிட்ட ஒரு ஒரு தின்ட்டா ஒரு உங்கள் அக்கா இப்படி இப்படி தின்ட்டா வர்றா. சின்ன வளர்ச்சி அவன் கட்டு குட்டியம்மா வேணாம் உனக்கு அரிக்கும், திண்டு பழகிட்டா நீ தின்னு. இழுத்துட்டா வரும் இழுத்துட்டா வரும், மொத்தம் இழுத்துட்டா தின்னு. எப்படியா பிடிச்சி இழுத்து தின்னு. கெட்டிக்காரி Skyfall அப்புறம் பேர் வச்சுருக்காங்க, Skyfallனு வச்சுருக்கோம். ஆள் வளரலாட்டி கூட பரவாயில்ல, அறிவு நல்லா வளர்ந்துருக்கு. எப்படி பிடிச்சி ஏறிடுவா. என்னடா உனக்கு என்னடா வேணும், நீ மேலே எக்கு போட்டு இருக்க. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு? எங்கிட்ட அங்கிட்டு ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி தவி விளாட்றா. என்னாச்சு? ஆனால் ஓடி பிடிச்சி விளாட்றியே, இது வீட்டுக்குள்ளே எறும்பு எறும்பு ஊத்துச்சா? ஆ? ஒரு மாதிரியா பார்க்குறேன். என்னாச்சு? என்னாச்சு? அங்கே வை, அங்கே வை, அங்கே வை. இந்த கூப்பிட்றாடா உங்கள் அம்மா. அவ கூப்பிட்றா பால். இந்த கூப்பிட்றா அவரு. இந்த இருக்கிற பாடா வா கூப்பிட்றா. எங்கே உப்புமான்றா? உப்புமா போ உப்புமான்றா. ஊர்றா உப்புமா, ஊர்றா ஊர்றா பால் வா. விட மாட்டான். என்னடா ஏ ஏமாற்றி விட்டாங்க. ஏ ஆத்தே ஊமிச்சி ஏமாற்றி விட்டான்.
நண்பா, எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா எப்படி மழை நின்றுக்கு இருக்கு? மழை வரப்போகுது நண்பா. சரி, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னே. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுருங்க. இன்னைக்கு இவங்க வந்த நேரம் மழை அனுப்புகிறேன். பாய் பாய்.
லைட்டாக மழை வந்தோடனே ஓடி போயிட்டாங்க திசைக்க. நல்ல மழை இறங்கியிருக்கு. நல்லா அடித்து ஊற்ற பார்ப்பதுங்க.